அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகர் ஜோதிடர். ஓம் சிவாய நமக. சிவசக்தி திருச்சிற்றம்பலம். இப்போ நான் என்ன சொல்ல போகிறேன்னா, இந்த ஒரு ஒரு ஜாதகரும் தங்களுடைய உள்ளங்கையின் அடிப்படையில் அவங்களுடைய மனநிலை இருக்கும் என்று முன்னோர்கள் கருத்து தெரிவிச்சிருக்காங்க. அது எந்த அளவுக்கு ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் ஒத்துப்போகுதுன்னு நம்ம நம்ம கையை கொண்டு தான் நம்மளை கருத்தை நம்மளே தெரிஞ்சுக்க முடியும். அது அடிப்படையில் ஒரு 6 நிறங்கள் இருக்குது. அந்த நிறங்களை நான் சொல்கிறேன், எந்த அளவுக்கு பொருந்ததுன்னு ஒப்பிட்டு பாருங்கள். உள்ளங்கை நிறங்களில் வெள்ளை நிறமாக இருந்தால், அதாவது சற்று வெளுத்தாற் போல உள்ளங்கை நிறம் காணப்படும். அப்படி இருப்பவர்கள் கபட சூது இல்லாதவர்கள், வெள்ளை மனம் படைத்தவர்களாக இருப்பார்கள். சுயமாக வாழ தெரியாமல் பிறரை நம்பி வாழ்க்கை நடத்துவர்களாக இருப்பார்கள். இவர்களுக்கு கிடைக்கும் வருமானம் குறைவாக இருக்கும் என்றாலும் அதை பற்றியெல்லாம் தீவிரமாக யோசிக்காமல் இருப்பதை வைத்துக்கொண்டு நிம்மதியாக வாழ்வார்கள். சிறப்பான தகுதி எதுவும் இந்த ஜாதகர்கிட்ட இருக்காது. தீவிரமான முயற்சியில் ஈடுபடும் துணிச்சலும் இவங்கக்கிட்ட இருக்காது. ஆகவே இவங்கள் வாழ்க்கை மத்தியமான கதியிலேயே இவங்களுடைய வாழ்க்கை செல்லும், கருத்தில் கொள்ளுங்கள். அதே போல் நல்ல சிவப்பு நிறந்த உள்ளங்கையை கொண்டவர்கள், அதாவது உள்ளங்கை அதிக அளவுக்கு சிவந்து காணப்பட்டால் தீவிர மனம் உணர்வு கொண்டவர்களாக இவர்கள் இருப்பார்கள். எப்போதும் சுறுசுறுப்பாக செயல்பட்டு கொண்டு எந்த வேலையை செய்தாலும் சிறப்பாக செய்வார்கள். அதிக அளவுக்கு பணம் சம்பாதிக்க வேண்டும் என்ற பேராசை மனப்பான்மை அவங்கக்கிட்ட இருக்கும். முரட்டுத்தனமாக செயல்பட்டு வன்முறை அடிப்படையில் காரியங்களை சாதித்து கொள்ள முயற்சிப்பார்கள். தனக்கு விரோதமாக யாராவது செயல்படுவதாக தெரிந்தால் அவர்களை பழிக்கு பழி வாங்கவும் அஞ்ச மாட்டார்கள். அதேபோல் அதிக உணவு உண்ணும் பழக்கமோ இவங்ககிட்ட இருக்கும். பார்ப்பதற்கு இவர்கள் உடல் பருமனாகவும் வாட்ட சாட்டமாக காணப்படும். நல்ல சிவப்பு நிறந்த கைகளை கொண்டவர்கள். அதே போல் இளம் சிவப்பு நிறம் கொண்ட உள்ளங்கையை பெற்றவர்கள் சிறப்பான பலன்களை பெற்றவர்களாக இருப்பார்கள். இவர்களது உடல்நிலை எப்போதும் ஆரோக்கியமாக இருக்கும். நோய் நொடி என்று அடிக்கடி படுக்க மாட்டார்கள். அவர்களுக்கு முகம் எப்போதும் மலர்ச்சியாக இருக்கும். உள்ளது உணர்வு உணர்ச்சி அவசியமாக அதாவது அவங்கள் எப்போதும் உணர்ச்சி வசப்பட்டு மற்றவர்களிடம் அனாவசியமாக காண்பித்துக் கொள்ள மாட்டார்கள். யாருடனும் அன்புடனும் பண்போடும் பழகக்கூடிய ஜாதகராக இருப்பாங்க. அதேபோல் மருத்துவம், கலை, அறிவியல், ஜோதிடம் போன்ற ஏதாவது ஒன்றில் இவர்கள் வல்லுநராக இருக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். இவர்களுக்கு பெருமளவுக்கு செல்வம் சேரும். சிறந்த வாழ்க்கை இவங்களுக்கு கிடைக்கும். போதுமான பணத்தை பெற்று வசதியான வாழ்க்கை வாழக்கூடிய அமைப்பு இவங்களுக்கு ஏற்படும். அதாவது இளம் சிவப்பு நிறம் கொண்டவங்களுக்கு கருத்தில் கொள்ளுங்க. அதே போல் மஞ்சள் நிறம் பெற்றவங்க பார்த்திங்கன்னா, மஞ்சள் நிறமுடைய கைகளை பெற்றவர்கள் பொதுவாக வாழ்நாள் முழுவதும் ஆரோக்கிய குறைபாடுடனே இருப்பார்கள். குடும்பமாக இருந்தாலும் பிற இடமாக இருந்தாலும் தம்மோடு பழகுவரிடம் காரணம் இல்லாமல் கோபப்படுவார்கள். இவர்களுக்கென எந்தவித தனி தகுதியும் திறமையும் இருக்காது. அதனால் நிரந்தரமாக எந்த ஒரு வேலையும் இவங்களுக்கு கிடைக்காது. தன் வாழ்க்கை சிறப்பாக அமைப்பதற்கும் மற்றவர்கள்தான் காரணம் என்று எப்போதும் முணுமுணுத்து கொண்டே இருப்பார்கள். ஆனால் காமம் அதிகமாக உடையவராக இந்த ஜாதகம் இருப்பாங்க, கருத்தில் கொள்ளுங்க. அதே போல் நீளம் படர்ந்த உள்ளங்கையை கொண்டவர்கள், இத்தகைய உள்ளங்கை வாய்ப்பை பெற்றவர்கள் விரும்பத்தகாத தீய இயல்புகளுக்கு உரடமாக இருப்பார்கள். அதாவது குடிப்பழக்கம், கஞ்சா போன்ற போதைப் பொருட்களை பயன்படுத்துவது உங்களுக்கு அதிகமான பழக்கம் ஏற்படும். வாழ்க்கையில் இவர்களுக்கு பற்றும் பிடிப்பும் இருக்காது. மனைவி மக்களிடம் கூட அன்புடனும் பாசத்துடனும் நடந்து கொள்ள மாட்டார்கள். இவர்களுக்கு நிரந்தரமான தொழிலும் இருக்காது. லேசான திருட்டுகளில் ஈடுபடுவதாகவும் வஞ்சமை, மோசடி போன்ற நடைமுறைகளை கையாண்டு பணம் சம்பாதிக்க முயற்சியும் இவர்கள் செய்வார்கள், கருத்தில் கொள்ளுங்க. அதே போல் கருப்பு படர்ந்த உள்ளங்கையை கொண்டவர்கள், உள்ளங்கையில் லேசான கருப்பு நிறம் படர்ந்திருந்தால் நல்ல உடல் ஆரோக்கியமும் உடல் வலிமையும் பெற்றவர்களாக இருப்பார்கள். கடுமையாக உழைத்து வாழ்க்கையில் லாபத்தை பெறக்கூடியவராக இருப்பார்கள். முரட்டுத்தனமான குணம் இவங்கக்கிட்ட எப்போதும் இருந்து கொண்டே இருக்கும். நினைத்தது எல்லாம் சாதிக்க வேண்டும் என்ற ஆவேசமும் இவங்ககிட்ட இருக்கும். ஆனால் காரணம் இல்லாமல் பிறருக்கு எந்தவித தீங்கும் செய்ய மாட்டார்கள். மற்றவர்களிடம் பழகும்போது மிகவும் பெருந்தன்மையுடனும் உதவி செய்யும் நோக்கத்துடனும் நடந்து கொள்வார்கள். கருத்தில் கொள்ளுங்க. இதெல்லாம் நம்மளுடைய உள்ளங்கையின் உள்ள கலர்களை கொண்டு ஒரு ஜாதகருடைய வாழ்க்கை அமையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது முன்னோர்கள் ஆராய்ச்சி பண்ணி எழுதி வச்சுருக்காங்க. எந்த அளவுக்கு பொருந்ததுன்னு உங்களுடைய கைகளை ஒப்பிட்டு நீங்களே பாருங்கள். பார்த்தால் ஆராய்ச்சி பண்ணி முன்னோர்கள் எழுதியது உண்மையாக பொய்யான்னு உங்களுக்கு தெரியும். கருத்தில் கொண்டு பயன்பெறுங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.